வணக்கம் நேயர்களே, பத்தாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். தடைகள் வெல்வதற்கான சூழல் உண்டு. இறை வழிபாட்டால் நன்மை ஏற்படும். தைரியமாக செயலாற்றுங்கள். இடவராசி நேயர்களே, தானம் தர்மங்கள் செய்யக்கூடிய சூழல் உருவாகும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டு. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். மிதுன ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். முயற்சி வெற்றி தரும். கடகராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். தடைகள் விலகும். தன்னம்பிக்கை தேவை. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். சிம்மராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். கன்னிராசி நேயர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கை தேவை. பிறர் விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். துளாராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். பொறுமை அவசியம். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவதால் பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியுண்டு. நீண்ட கால ஆசை நிறைவேறும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். தனுசு ராசி நேயர்களே, தன்னம்பிக்கை தேவை. வீண் பெருமையால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. எல்லா விடத்திலும் அவதானம் தேவை. பொறுமையை கடைபிடியுங்கள். மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் அவதானம். வீண் பிரச்சனைகள் ஏற்படும். திட்டமிட்டு செயலாற்றுவது சிரமம். தெளிவு தேவை. கும்பராசி நேயர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. நீண்ட கால ஆசை நிறைவேறும். தடைகள் விலகும். மீனராசி நேயர்களே, அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். புதிய முயற்சி வெற்றி தரும். எதிர்பாராத நன்மை உண்டு.